எதுக்கு ஓடி வந்தப்பா? சும்மா தான் ஓடி வந்தேன், சும்மா தான் போனேன் சொல்லக்கூடாது. வீணாய் ஓடுகிறவனா இருக்கக்கூடாது, வீணாக பிரயாசப்படுவனா இருக்கக்கூடாது. நம்ம எப்படி இருக்கணும்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் வீணாய் ஓடாமல் பிரயோஜனம் உள்ளவர்களாய் ஓட கற்றுக்கொள்ள வேண்டும். பிரயோஜனம் உள்ளவர்களாய் என்ன பண்ண தெரியுமா? நாம பிரயாசப்பட வேண்டும். அல்லேலூயா. எதுல நம்ம விதைத்தால் அறுவடை உண்டாகும், எதுல நம்ம பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா எதுல லாபம் கிடைக்கும், இதெல்லாம் கரெக்டா நீங்க தெரிஞ்சு பண்ண நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில மாத்திரம் வீணாய் ஓடுகிறவர்களாய் வீணாய் பிரயாசப்படுவாங்க. நிறைய பேருங்க சபைக்கு போறவங்க பாருங்க, நிறைய நாள் போயிருக்காங்க சபைக்கு, ஆனா ஒரு சின்ன சத்தியம் கூட தெரியாது. அப்ப இவ்வளவு நாள் போனே ஒரு பாட்டு கூட தெரியாத தெரியல, ஜபம் தெரியாத தெரியாது. அப்ப யார் ஜெபம் பண்ணுவா? எங்க பாஸ்டர் மட்டும் தான் பண்ணுவாரு. அப்ப நீ என்ன பண்ணுவ? நான் சும்மா போவேன், உட்காருவேன், பாட்டு பாடுவேன், கூட சேர்ந்து பாடுவேன். பாடுவேன், உனக்கு எதனா பாட்டு தெரிஞ்சா பாடுறேன், இல்ல எனக்கு தெரியாது. பாத்தீங்களா? அப்ப இவங்களுடைய ஓட்டத்துல வீணாய் ஓடின காரியங்கள், பிரயாசம், முழங்கால் என்கிற காரியங்கள், கவனிங்க, பாடின காரியங்கள், கைத்தட்டின காரியங்கள் எல்லாம் பிரயாசமும்.